Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க பேஸ்கெட் saree கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இந்த பேஸ்கெட் saree collections பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்வீட்டஸ்ட் நியூஸ், ஸ்பெஷல் ஆஃபராக நம்மளுக்கு சண்டே 5 to 7 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ்கெட் saree கலெக்ஷன்ஸாக 100 ருபீஸ் sarees நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் கொடுக்க போகிறாங்க வரும் ஞாயிற்றுக்கிழமை சண்டேங்க. ஸோ எல்லாருமே நீங்கள் விசிட் பண்ணி இந்த 100 ருபீஸ் sarees நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தோன்னா இதில் உங்களுக்கு வந்து சஃபில் கலெக்ஷன்ஸாக எல்லாம் கொடுக்க போகிறாங்க. ஜஸ்ட் ஃபார் 100 ருபீஸ் தெறிக்கவிடும் ஆஃபருங்க. உண்மையிலுமே இந்த சான்ஸ் மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வேண்டி 100 ருபீஸ்க்கு 5 to 7 only for 2 ஹவர்ஸுங்க. So basket saree கலெக்ஷன்ஸாக உங்களுக்கு பல விதமான சாரீஸ் உங்களுக்கு வந்து 100 ருபீஸாக கொடுக்க போகிறாங்க நம்ம எஸ்பிபி சில்க்ஸ். எப்பவுமே நம்மளுக்கு ட்ரெண்டாக தான் கொடுத்துட்ருக்குறாங்க. அது போக இப்போ நம்மளுக்கு இப்படி ஒரு ஆஃபராக நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை Sunday 5 to 7 only for 2 ஹவர்ஸுங்க. மறுபடியும் நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் விசிட் பண்ணி வாங்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேனுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 2 மணி நேரத்துக்குள்ளார உங்களுக்கு வந்து 100 ருபீஸ்க்கு என்ன saree வந்து நம்ம இனிமேல் தான் ஷாக் நியூஸாக இருக்க போகுது. ஸோ ஸ்பெஷலாக நம்மளுக்கு கொடுக்குறாங்க, ஸ்பெஷல் நியூஸ்ன்னு கூட. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேஸ்கெட் saree கலெக்ஷன்ஸில் 185 ருபீஸ் சாரீஸில் டெய்லி வேர் சாரீஸாக பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து 185க்கு சான்ஸ்லெஸ்ன்னு தான் சொல்லணும். எல்லா மெட்டீரியலுமே உங்களுக்கு இதுக்குள்ளார இருக்குது. பூனம், சிஃபான், இப்படி க்ரஷ், இந்த மாதிரி எல்லா டைப்லேயுமே. ஸோ இதில் உங்களுக்கு எம்ப்ராய்டரிங் கூட இருக்குங்க சாரியில். ஏன்னா ரொம்ப ஜப்பான் கிரேப் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு கிரேப், அதில் எம்ப்ராய்டரி எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ சில saree நான் பிரிச்சே உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா சில பேர் கேட்பீங்க இந்த 185க்கு அது சிஃபானில் இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. மார்பிள் சிஃபானுங்க, நல்லா இருந்தது. மார்பிள் சிஃபான்னா ஒரு ஷைனபிள் ஒரிஜினல் மார்பிள் சிஃபான் சொல்லுவாங்கல்ல, லோ குவாலிட்டி இல்லாமல் கொஞ்சம் ஹை குவாலிட்டியாக, அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க இந்த அக்கா கையில் வச்சுட்டு இருக்கிறது. ஸோ சிலது மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அதே தான் மார்பிள் சிஃபான் கூட சேர்ந்தது தான். கார்டன் மாதிரி இருந்தது கிட்டத்தட்ட. ஸோ சூப்பராக இருந்ததுங்க. ஸோ ஒரு நாலஞ்சு மட்டும் காட்டலான்னு இதில் வந்து பிரித்து காட்டலான்னு. ஏன்னா வந்து நம்ம வந்து அப்படியே அந்த பேக்காக இருக்குல்லங்க. சரி, கொஞ்சம் 185க்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஜப்பான் கிரேப்பில், அதில் வந்து உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி போட்ட மாதிரியும் வச்சுருக்குறாங்க. ஸோ சில சாரீஸ் எல்லாம் வந்து ஐயோ எடுக்கலாங்க, உண்மையிலுமே எடுக்கலாங்க. 185க்கு இதெல்லாம் தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா வந்து உண்மையிலுமே கிடைக்காதுங்க 185க்கு. ஸோ இதோட பியூட்டி நம்மளுக்கு கொடுக்குற அந்த ஸ்பெஷல் ஆஃபர் ஞாயிற்றுக்கிழமை கொடுக்குறது அந்த 100 ரூபாய் சாரீ தாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்காது. அந்த 2 மணி நேரம் கழிச்சு போனாலுமே உங்களுக்கு கிடைக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆன்லைன்லேயும் வாங்க முடியாது, எல்லாமே ஆஃப்லைன் தான். ஸோ சீக்கிரம் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா யாராச்சும் இருந்தால் நீங்கள் பக்கத்தால் இருக்கிறவங்ககிட்ட விட்டு நீங்கள் அந்த 100 ருபீஸ் சாரீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
ஸோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸாக 185க்கு திடீர்னு இப்படி ஒரு ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. விதவிதமாக வித்தியாசமாக அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்க, அந்த மாதிரி விதவிதமாக வித்தியாசமாக தான் ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. 365 நாளும் ஏதோ ஒரு ஆஃபர் இருந்துக்கிட்டே இருக்குதுங்க நம்ம எஸ்பிபி சில்க்ஸில். இந்த சாரீ பாருங்கள், 185 ரூபா. எவ்வளோ சூப்பராக இருக்குது. கூல் பூனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அழகாக நல்லா டச் பண்ணும்போதே கூலாக தான் இருந்தது. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டரி, இது ஜப்பான் கிரேப்பு, இப்படி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம பேஸ்கட் சாரிலேருந்து செலக்ட் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ். அவங்களோடது தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஸோ அடுத்தடுத்து நம்ம பேஸ்கெட்லேயே பார்க்கலாம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. ஸோ சில சாரீஸ் மட்டும் பிரிச்சுட்டு இருந்தாங்க. பிரிக்கும் போதே நம்மளும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு சரி எடுத்துடலான்னு வந்தேங்க. அழகாக இருக்குது. 185க்கு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்தது பாருங்கள், சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பேஸ்கெட் சாரீ கலெக்ஷன்ஸில் எப்போவுமே நம்மளுக்கு இந்த காப்பர் சில்க் சாரீஸ், அப்புறம் பார்த்தோன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த மணிப்பூரி சாரீஸ்லேயே ஒரு நல்ல ஒரு சாரீ, இதெல்லாமே நம்மளுக்கு இப்போ வரைக்கும் நம்மளுக்கு சூப்பர் சூப்பர் சாரீஸாக நிறைய நம்ம கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அவ்வளோ அழகாக இருந்ததுங்க எல்லா சாரீஸுமே. ஸோ ப்ரொக்கல் ஸ்டைலாக தான் இருக்குது இந்த சாரீ எல்லாம். நல்லா நம்மளுக்கு வந்து செக்குடாக இருந்தாலுமே இந்த சாரீ எப்போவுமே நம்மளுக்கு இந்த பேஸ்கெட் சாரீலாம் காட்டன் வைஸில் டெய்லி வேர் சாரியாக 325 ரூபாய்க்கு நம்மளுக்கு வச்சுருப்பாங்க. இதில் கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பேஸ்டல் கலர்ஸ் தான், எல்லாமே பேஸ்டல் கலர்ஸில் தான் இருக்கும். நல்லா இங்கிலீஷ் கலர்னு சொல்லலாங்க. 325 ரூபாய்க்கு இப்போவுமே நம்மளுக்கு இருக்குங்க. ஸோ ரொம்ப அழகான சாரின்னு சொல்லலாங்க. ஸோ இது கண்டிப்பாக இப்போ வந்து முடிஞ்சிரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது வந்து மறுபடியும் நம்மளுக்கு வேறு வந்து ட்ரெண்ட் ஆக போகுது. ஸோ சில காலத்துக்கு நம்மளை ஒவ்வொரு சாரீ வந்து ட்ரெண்ட் ஆகும். அந்த மாதிரி இந்த சாரீ சீக்கிரம் முடிஞ்சிடும். இது வந்து மணிப்பூரி சில்க் சாரீ, அந்த மணிப்பூரி காட்டன் சாரீ கூட சேர்ந்தது. ஸோ இது வந்து தனியாக இருந்தது, இந்த பேஸ்கெட்டுக்கு வந்துருச்சு. ஸோ அதையும் நம்ம பார்க்கலான்னு பார்த்துட்ருக்குறோம். இதில் இந்த கலர்ஸ் வேணும்னாலும் நிறையா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். லோகோஸும் நிறையா இருக்குது, கலர்ஸும் நிறையா இருக்குது. மணிப்பூரிலேயே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பார்டரோடு வந்த சாரீங்க.
மற்றபடி இப்போ எப்பவுமே இருக்கிற காப்பர் சில்க் சாரீஸில் கொஞ்சம் சாரீஸ் இருக்குது. அது போக டோரா சில்க் சாரீஸும் நம்மளுக்கு இருக்குங்க. ஸோ பேஸ்கெட்டுன்னு எடுத்தாவே டோரா இல்லாத சாரீஸ் இருக்கவே இருக்காது. ஸோ அது கண்டிப்பாக, ஏன்னா கிஃப்ட்டுக்குன்ட்டு வந்து சீர்தட்டுக்கு சீர்க்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதுதாங்க நம்மளுக்கு பட்ஜெட் வைஸில். ஸோ அதுதான் நம்மளுக்கு எப்பவுமே கொடுப்பாங்க. அந்த சாரீஸும் நம்மளுக்கு ஃபுல்லாக நம்மளுக்கு பேஸ்கெட் சாரீஸில் இருக்கும். ஸோ புது வரவாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 185 ருபீஸ் சாரீ தாங்க. ஸோ தாராளமாக நீங்கள் இந்த 185 சாரீஸ் முடிஞ்சிரும். அது போக நம்மளுக்கு டீச்சர்ஸ் கலெக்ஷன்ஸாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குங்க. காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ்லேயும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் எப்பவுமே நம்ம பார்ப்போம், ரேர் கலெக்ஷனாக நம்ம எப்பவுமே பார்ப்போம் அந்த கலெக்ஷனுங்க. ஸோ அது கொஞ்சம் சாரீஸ் இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுவுமே நம்ம பார்க்கலாம். இதுதான் டோரா, நான் சொன்னலைங்க டோரா சாரீஸுங்க. ஸோ இதுவுமே நம்மளுக்கு இருக்குது. பை ஒன் கெட் ஒனில் தான் இருக்குது. எப்போவுமே நான் சொல்கிறது தான், சிங்கிள் பீஸாக பார்த்தா 445ங்க. பை ஒன் கெட் ஒன்லேயும் நம்மளுக்கு இருக்குது. அதனால் தாராளமாக நீங்கள் பிக் பண்ணிக்கலாங்க. புது வரவாக 185 தான் நம்மளுக்கு இருக்குது. அது போக நம்மளுக்கு அந்த நான் செக்குடு காமிச்சேன் இல்லைங்க, அந்த சாரீ எல்லாம் முடிஞ்சிரும். சரி, முடிஞ்சிற அளவுக்கு நீங்கள் வந்து சீக்கிரம் உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிடுங்க. கொஞ்சம் பார்த்தோன்னா விசிறி மடிப்பு சாரீஸில் 611, அதே வந்து பை ஒன் கெட் ஒன்னா 999க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நம்மளுக்கு இருந்ததுங்க. ஸோ விசிறி மடிப்பு சாரீங்க, இதுவுமே உங்களுக்கு சீர்பட்டு ஃபங்க்ஷனுக்கு உண்டான ஒரு சாரீ கலெக்ஷன் தாங்க. ஸோ தாராளமாக இதுலேயுமே நீங்கள் வந்து பிக் பண்ணிக்கலாங்க. ஸோ அருமையான கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சிங்கிள் ரேட்டாக 611 ரூபா. இன்னும் உங்களுக்கு இதை விட கம்மியாக வேணும் அப்படின்னு கேட்டோன்னா இந்த ஃபேப்ரிக் கிடைக்காதுங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம் 350 ரூபாய். இன்னி பின்னாடி வர்றது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக நான் காமிக்கிறேன். ஆனால் இந்த ஃபேப்ரிக் இல்லை, அது கொஞ்சம் தொலை தொலை தொலைன்னு இருக்குது, பட்டு மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஃபேப்ரிக் பார்த்துக்குங்க, அது தனி வீடியோவாக வரும், அந்த ஃபேப்ரிக்கும் பார்த்துக்குங்க. அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வந்து கண்டிப்பாக இந்த மெட்டீரியலில் இருக்கவே இருக்காது. இந்த மெட்டீரியல் வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் இருந்தது. ஸோ அருமையான கலெக்ஷனுங்க.
இந்த மாதிரி டெய்லி ஒர்க்கு காட்டன் saree மாதிரி வேணுங்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருந்ததுங்க. காட்டன் saree தாங்க. காட்டன் சாரீலேயே உங்களுக்கு வந்து டெய்லி ஒர்க் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக, ஒரே மாதிரி கட்டாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த ஆரஞ்சு கலர் மாதிரியெல்லாம் நிறைய இருந்தது. இப்போ பூச்சலங்க அந்த saree. So ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருந்த சாரீங்க காட்டன், இந்த காட்டனுங்க. ஸோ இதுலேயுமே நம்மளுக்கு வந்து வித்தியாசமான கலர்ஸில் நிறைய இருக்குங்க. 370 ரூபாய்க்கெல்லாம் வந்து உண்மையிலுமே சான்ஸ்லெஸ். அது போக ரெண்டாக நம்ம எடுக்கும்போது 666, மூணு ஆறுங்க, 666. அதனால் வந்து நல்லாயிருக்கும். ஸ்டஃப்பும் உங்களுக்கு வந்து நல்லா கெட்டித்தன்மையாக தான் இருக்கும். காட்டன்னாலுமே நீங்கள் ஸ்டார்ச் போட்டாலும் போடலாம், போடலைனாலும் அப்படியே வேர் பண்ணலாம். ஏன்னா அந்த கெட்டித்தன்மை இருக்கும். ஸோ இப்படி நம்ம பேஸ்கெட் saree collections எல்லாம் பார்த்தாச்சு. இனிமே ஏதாச்சும் வித்தியாசமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை போஸ்ட் பண்ணுவோம். ஸோ ஒரு saree பிரித்து பார்த்துட்டு இருந்தாங்க, அதையுமே நம்ம வீடியோ எடுத்துடலாம். நான் அதை நான் சொன்னலைங்க, 666ஓடதுங்க. அந்த கலெக்ஷனோடது காட்டன் சாரியோடது நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விடுங்க. கீப் ஃபார் வாட்சிங். ஸோ சிங்கிள் பீஸாகவும் இருக்குது 303க்குங்க. அருமை அருமையான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தாச்சு. Thank you friends, thank you for வாட்சிங்.